அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நாம் இன்றைக்கி சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிட வகுப்பானது நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். 4 மாத வகுப்பு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்னைக்கான சில விதிகளை நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கால் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். கால் வலிக்கிறது, காலில் புண்ணு இருக்கிறது, காலில் எரிச்சல், இந்த மாதிரி ஏதோ ஒரு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு விதி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக 12ஆம் இடமானது பாதிக்கப்பட்டிருக்கணும். கால் சார்ந்த பிரச்சனைனா 12ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்து அதோட சனியோட தொடர்பும் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு கால் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 12ஆம் அதிபதியும் 12ஆம் இடம், 12ஆம் அதிபதி அல்லது 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி சனியோட தொடர்பு அங்கே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு கால் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். இப்போ பாதிப்படைகிறது அப்படின்னா 12ஆம் அதிபதி ஏதாவது நீசமாக போகிறது, 6, 8, 12 தொடர்பு, இல்லை 12ஆம் இடம் தீசூன்யமாகி அதோட சனியோட தொடர்பு இப்படி இருந்தது அப்படின்னா கால் பிரச்சனைகள் இவர்களுக்கு இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ அதில் நீங்கள் நிறைய நீங்களாகவே டெவலப் பண்ணிக்கலாம். இப்போது சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 12ஆம் இடம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, சனி தொடர்பும் இருக்குது, அங்கே புதன் போய் அமர்ந்திருக்கு அப்படின்னா விரல்கள், கால் விரல்களில் பிரச்சனையாகும். அங்கே சந்திரனே போய் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த சேத்து புண்ணு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த கால் புண்ணாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது இன்னொரு விதி ஒன்று பார்க்கலாங்க. செவ்வாயோட ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகளோட தொடர்பு எங்கே வேணாலும் இருக்கட்டும், என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம். செவ்வாயோட ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகளோட தொடர்பு இருக்குது அப்படின்னா இவர்கள் சொத்து வாங்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க இல்லாதவங்ககிட்ட சொத்து வாங்குவாங்க. குழந்தைங்க இல்லாதவங்ககிட்ட சொத்து வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா ஆண் வாரிசு இல்லாதவங்ககிட்ட இடம் வாங்குவாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து செவ்வாய்க்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் தொடர்பு, அதாவது ராகு கேது சனி இந்த தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல. குழந்தை இல்லாதவங்ககிட்ட சொத்து வாங்கணும், இல்லை ஆண் வாரிசு இல்லாதவங்ககிட்ட சொத்து வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க சொத்து வாங்கிறதுக்கான சூழலே இல்லை அப்படின்னா அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. செவ்வாயோட பாவிகள் தொடர்பு கொண்ட நபர்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில் குழந்தை இல்லாதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.